Hi friends, welcome back to G R life style. இன்றைக்கி சூப்பரான சுடும்பு மீன் குழம்பு எப்படி நம்ம வீட்டில் வந்து சூப்பராக ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் சோம்பு, அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து மீன் குழம்புக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் வீட்டில் இருக்குதோ நீங்கள் அது தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா வந்து காஞ்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வெங்காயம் வந்து நம்ம ஆட் பண்ணணும். வெங்காயம் வந்து நான் ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு ப பல் எடுத்துக்கிறேன். ஸோ உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணலாம். இல்லை சப்போஸ் நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் வந்து இப்போ சின்ன வெங்காயம் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா மீன் குழம்புன்னு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் தான் வந்து டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொண்டு வர முடியும். இது வந்து ஒரு ப்ரௌன் கலரில் டேர்ன் ஆகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா not only cooking videos, cooking videos மட்டும் இல்லைங்க. நம்ம சேனலில் வந்து ஹேர் கேரு, ஸ்கின் கேரு, அதே மாதிரி ப்ராடக்ட்ஸ் ரிவ்யூ நிறைய வந்து இருக்குது. நீங்கள் வந்து நம்ம வீடியோஸ் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கண்டிப்பாக வந்து வந்துடும். இந்த ப்ராடக்ட் வாங்கினா நல்லாயிருக்குமா, இந்த ப்ராடக்ட் வாங்கினா நம்ம ஸ்கின்னுக்கு செட் ஆகுமா, ஹேருக்கு செட் ஆகுமா, அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கொடு கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதுக்காக மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். கருவேப்பிலை வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து லாஸ்ட்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஹை ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து நம்மளுக்கு குக் ஆகணும். இதுதான் வந்து சுடும்பு மீன் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள்லாம் போட்டு நாங்கள் ரெடியாக வந்து மேக்னேட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ சைட் பை வந்து என்னென்னா அரிசி வ சாப்பாடு வந்து நாங்கள் ரெடி பண்ணுறோம். ஸோ வந்து மீன் குழம்பு, சாப்பாடு, அப்புறமா ஃபிஷ் ஃப்ரை, இந்த மூணு தான் வந்து நாங்கள் சண்டே வந்து ஆஃப்டர்நூன் ஸ்பெஷல் எங்களுக்கு. ஸோ மீன் குழம்பு கூடவே வந்து நம்ம சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டிங்கன்னா நம்ம வந்து மீன் குழம்பு முடியும் போது அந்த டைமே வந்து நமக்கு சாப்பாடும் ரெடி ஆகிடும். ஸோ கரெக்டாக வந்து நம்ம மற்றவங்களுக்கு சர்வ் பண்ணுறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து நம்ம ஆட் பண்ணிடணும். இப்போ நம்ம சைட் பை வந்து நம்மளுக்கு அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் பாருங்கள், அந்த ப்ரௌன் கலரில் டேர்ன் ஆகுதான்னு வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கணும். இப்போ நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சாப்பாடு வந்து வச்சுட்டோம். ஸோ அது ஒரு பக்கம் வந்து நல்லா வந்து வேக வேகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து புளி தண்ணி, மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி தண்ணி தான். ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன்னா ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து நான் புளி வந்து நல்லா ஊற வச்சு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு தக்காளி நசுக்கிட்டு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் வந்து மிள மிளகாய் தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி தான் நான் இப்போ எடுத்து கடாயில் வந்து நான் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் இருபது நிமிஷம் அது நல்லா வந்து நம்மளுக்கு வேகணும். இது வந்து சப்போஸ் நீங்கள் இந்த மாதிரி ஊற்ற முடியலன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பண்ணி நான் ஒரு இருபது நிமிஷம் நல்லா வந்து வேக வைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நம்ம மீன் வந்து ஆட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஷ் ஃப்ரை. நம்ம வந்து சாப்பாடு மீன் குழம்பு கூட ஃபிஷ் ஃப்ரை இல்லைன்னா எப்படி, நம்ம ஃபிஷ் ஃப்ரை இருந்தால் தானே சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வஞ்சிரம் மீன் தான் நான் வந்து இப்போ ஃப்ரை பண்ணுறேன். சுடும்பு மீன் குழம்பு கூட வஞ்சிரம் ஃபிஷ் ஃப்ரை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைட் ஃபுல்லாக வந்து நான் ஊற வச்சு மேக்னேட் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா நம்மளுக்கு ஃபிஷ் ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா வந்து ஊறினாதாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம சும்மாவே வந்து மசாலா தூள் போட்டு நம்ம ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா மீன் ஊறினா மட்டும் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அப்புறமா ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா ஒரு லெமன் ஃபுல்லாக எல்லாமே வந்து போட்டு நான் ஃபுல்லாக வந்து நம்ம மீனில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஸோ நைட் வச்சுட்டு அடுத்த நாள் தான் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ சூப்பராக இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வந்து நீங்கள் குக் ப நீங்கள் வந்து அந்த ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது, இல்லைனா வந்து நம்மளுக்கு அந்த பிளாக் கலராக டேர்ன் ஆகிடும். மீடியம் கலர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஃப்ரை ஃப்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கலரில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து மீன் வந்து சூப்பராக குக் ஆகிருக்குதுன்னு அர்த்தம். ஸோ இது வந்து நீங்கள் மீன் குழம்போடு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்குரா வந்து மஞ் வஞ்சிர மீன் வந்து பிடிக்கும்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம மீன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீன் வந்து ஆட் பண்ணலாம். ஸோ மீன் வந்து பார்த்திங்கன்னா நான் சுடும்பு மீன் தான் சொன்னேன். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக லேடிஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது இந்த சுடும்பு மீன் வந்து. இதில் அவ்வளோ வந்து உங்களுக்கு ஒரு ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ இப்போ மீன் வந்து ஆட் பண்ணிடணும். மீன் வந்து ஆட் பண்ணும்போது எல்லாமே வந்து நம்ம தனித்தனியாக ஆட் பண்ணணும். இது வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து நல்லா வந்து வேக வச்சுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான மீன் குழம்பு, சுடும்பு மீன் குழம்பு வந்து உங்களுக்கு ரெடி. இப்போ நான் வந்து எடுத்து காட்டுறேன், நீங்களே வந்து பாருங்கள். எடுக்கும் போதே அப்படியே வந்து மீன் வந்து வெளியில் வருது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளுக்கு வந்து மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை அண்டு சாப்பாடு மூணுமே வந்து ரெடி. இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து மற்றவங்களுக்கு சர்வ் பண்ணி பார்க்கலாம். நாங்கள் வந்து என்னென்னா வாழை இலையில தான் வந்து மோஸ்ட்டாக வந்து நான்வெஜ் வந்து சாப்பிடுவோம். அது என்னன்னு தெரியலங்க, பிளேட்டில் சாப்பிட்றத விட வாழையில சாப்பிட்டா தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஸோ வந்து வஞ்சிர மீன் சாப்பாடு, மீன் குழம்பு, அது கூடவே வந்து காலையில் வந்து நாங்கள் லிவர் ஃப்ரை பண்ணோம். ஸோ அதுவும் வந்து கூட சர்வ் பண்ணி நாங்கள் வந்து சாப்பிட்டு எவ்வளோ ஆவி பறக்குது நீங்களே பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ரெசிபி நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சுடும்பு மீன் குழம்பு கூட இந்த வஞ்சிரம் ஃபிஷ் ஃப்ரை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை, நீங்களே வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நான் நெக்ஸ்ட்டு போஸ்ட் பண்ணுறேன். அது பாய்.